நம்ம இந்தியன் கவர்மெண்ட் ஹைட்ரஜனை எரிபொருளாக பயன்படுத்தக்கூடிய பல ப்ராஜெக்ட்ஸுகளை முன்னெடுத்து செய்கிறதுக்காக பல திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா புதுடில்லியில் ஹைட்ரஜன் ஸ்டார்ட் அப் எக்ஸ்போ வந்து நடந்துச்சு. ஹாங் கேஸ் அப்படிங்கிற கம்பெனியை சார்ந்த நம்ம தமிழரான ராமலிங்கம் கார்த்தி என்ன பண்ணியிருக்காருன்னா அவரோட கண்டுபிடிப்பை ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. அவரோட கண்டுபிடிப்பு என்னன்னா தண்ணீரை பயன்படுத்தி கேஸ் ஸ்டவ்வை எரிய வைக்கிறது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி தான் பேச போகிறோம். இது சக்ஸஸ் ஆகுமா, இப்படி நம்மளால் பண்ண முடியுமா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம். ஹைட்ரஜன் அப்படிங்கிறது நம்ம மனிதன் கண்டுபிடித்த எரிபொருட்கள்லேயே அதிகமான எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஒரு எரிபொருள். 1 லிட்டர் ஹைட்ரஜனை நீங்கள் எரிக்கும்போது 1,00,000 கிலோ ஜூலுக்கான ஆற்றல் வந்து இந்த ஹைட்ரஜன் வாயுவிலிருந்து கிடைக்கும். ஆனால் இந்த ஹைட்ரஜனை பற்றி ஒரு பொதுவான நம்பிக்கை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஹார்ம்ஃபுல் கேஸஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு சின்ன லீக் நடந்தாலே அந்த இடத்துல வெடிச்சிடும் அப்படிங்கிற அபாயம் இருக்கக்கூடிய ஒரு கேஸ். ஹிண்டன்பர்க் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஏர்ஷிப்பு. அதில் ஹைட்ரஜனை பயன்படுத்தி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த பலூனை வந்து பறக்க வச்சுருக்காங்க. அது வந்து ஏர்பிளேன் மாதிரி பெரிய ஏர்ஷிப்பு. ஸோ அது வெடித்ததுலேருந்து இந்த ஹைட்ரஜனை பற்றின ஆராய்ச்சிகள் செய்யாமல் அப்படி விட்டுருந்தாங்க. இந்த பீரியடில் பார்த்தீங்கன்னா ஃபோசில் ஃபியூயலோட அளவு வந்து ரொம்ப கம்மியாயிட்டே வர்றதுனால இப்போ நம்ம மறுபடியும் ஹைட்ரஜனை எடுத்துருக்குறோம். சரி, ஹைட்ரஜனை யூஸ் பண்ணி நம்ம எப்படி அடுப்பை எரிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியும். இந்த ஹைட்ரஜனை எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சாதாரணமாக பயன்படுத்தக்கூடிய தண்ணீரில் ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் மிக்ஸ் ஆகி தான் இருக்குது. அதை வந்து தனித்தனியாக பிரித்து அதில் இருக்கக்கூடிய ஹைட்ரஜனை பயன்படுத்துகிறோம். எலக்ட்ரோலிசிஸ் அப்படிங்கிற ப்ராசஸ் மூலமாக இந்த ஹைட்ரஜனையும் ஆக்சிஜனையும் நம்ம பயன்படுத்தக்கூடிய சாதாரண தண்ணீரிலிருந்து பிரிக்க முடியும். ஸோ இந்த எலக்ட்ரோலிசிஸ் ப்ராசஸ் நம்ம நடத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு எலக்ட்ரிக் கரண்ட்டு தேவைப்படும். எந்த ஒரு எரிபொருள் எரியணும்னாலும் கண்டிப்பாக அந்த இடத்துல ஆக்சிஜன் தேவைப்படும். அந்த ஆக்சிஜனை அட்மாஸ்பியர்லேருந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ இந்த ஹாங் கேஸ் உருவாக்கின அந்த கேஸ் ஸ்டவ்வில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரோலிசிஸ் ப்ராசஸை பயன்படுத்தி தண்ணீரில் இருக்கக்கூடிய அந்த ஹைட்ரஜனை தனியாக பிரித்து அதை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஸ்டோர் பண்ணாமல் டேரெக்டாக வந்து பேர்னிங் பண்ணுறாங்க. அப்படி பேர்னிங் பண்ணும்போது ஆக்சிஜன் அப்படிங்கிறது அட்மாஸ்பியர்லேயே இருக்குது. ஸோ உங்களோட கேஸ் ஸ்டவ்வில் எமிஷனே வராமல் அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேர்னிங் ஆகுது. பேர்னிங் ஆன ப்ராசஸில் பழையபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பை ப்ராடக்டாக வாட்டர் தான் கிடைக்கும். ஸோ இப்போ 5 லிட்டர் வாட்டரை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 6 மாதம் வரைக்கும் எரிய வைக்க முடியும்னு சொல்கிறாங்க. இப்போ 5 லிட்டர் தண்ணீர் கொள்ளளவு இருக்கக்கூடிய ஒரு கிட்டை பயன்படுத்தி வீட்டில் நம்ம சமைக்க முடியும்னு சொல்கிறாங்க.
கண்டிப்பாக எலக்ட்ரிசிட்டி தேவைன்னு சொன்னேன் இல்லையா? இந்த எலக்ட்ரிசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு 100 ரூபாய்க்கு பக்கம் தேவைப்படுது. ஆனால் நம்ம பயன்படுத்தக்கூடிய கேஸ் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 900லேருந்து 1200 ரூபா வரைக்கும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம கவர்மெண்ட்டோட இந்த ஹைட்ரஜன் ப்ராஜெக்ட்ஸை யூஸ் பண்ணி இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா இதை டிசைன் பண்ணி இப்போது அப்ரூவலுக்கு அனுப்பியிருக்காரு. ஸோ மத்திய அரசோட ஒப்புதல் கிடைச்சிது அப்படின்னா இது கமர்ஷியலாக போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த அடுப்பை பயன்படுத்தி 100லிருந்து 2800 டிகிரி செல்சியஸ் அளவுக்கான வெப்பத்தை நம்ம உருவாக்க முடியும்னு சொல்கிறாங்க. நிறைய இண்டஸ்ட்ரிகளில் பாய்லர் பயன்படுத்துகிறாங்க, ஃபர்னாஸ் பயன்படுத்துகிறாங்க. இந்த மாதிரியான இடங்கள்ல ஃபோசில் ஃபியூயலை யூஸ் பண்ணி இல்லை அப்படின்னா எலக்ட்ரிக் கரண்ட்டை பயன்படுத்தி தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஹீட்டை உருவாக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ramalingam karthik கொண்டு வந்த இந்த மெத்தட்னால நிறையவே வந்து நம்ம எஃபிஷியன்சி இன்க்ரீஸ் பண்ணி காஸ்ட்டை வந்து கம்மி பண்ண முடியும். ஸோ இந்த ஹாங் கேஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட அப்ரூவலுக்கு அவங்களோட டிசைனையும் ப்ராடக்ட்ஸையும் அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ ஒன்ஸ் வந்து அப்ரூவல் கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து கமர்ஷியலாக வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ ஒவ்வொரு தமிழனும் கண்டிப்பாக பெருமைப்பட வேண்டிய விஷயம் அது.